நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் எப்படிப்பட்டவர் சொன்ன கொலோசியர்ல வாசிக்கிறோம், 2ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்கள் சொல்லுகிறது, நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து. நல்லா கவனிங்க, நமக்கு விரோதமான ஒரு கையெழுத்து, நமக்கு விரோதமா என்ன செய்யப்பட்டிருக்கிறதா, ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. ராஜா அதிலே கையெழுத்து போட்டிருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நமக்கு விரோதமாய் இருக்கிற கையெழுத்தை அவர் என்ன செய்தாரா, அதை குலைத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். உனக்கு விரோதமாய் எழும்புகிற எவைகளையும் பாருங்க, அது நடுவில் இராதபடி எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்திருக்கிறார். தேவன் ஒரு பெரிய வெற்றி எடுத்திருக்கிறார். எந்த கையெழுத்தையும் குலைத்து போடுவார். ஆண்டவருக்கு மகிமையுண்டார். தம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழுதப்பட்ட அந்த எழுத்தை தேவன் என்ன செய்தாரா, அழித்து போடுகிறதை பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் 5:2 சொல்லுகிறது. அவர் கேட்கிறாங்க, இந்த முத்திரையை உடைக்கிறதற்கு யார் பாத்திரவான்? யார் இந்த முத்திரையை உடைக்க முடியும்? யாராலே இதை மாற்ற முடியும் சொன்னா, ராஜா முத்திரையிட்டா அதை ஒருவனாலும் மாற்ற முடியாது. வெளிப்படுத்தல் 5:5 சொல்லுகிறது, யூத ராஜ சிங்கம் ஒருவர் இருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். வாசிங்கள் 5வது வசனம். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கம், தாவீதின் வேர், அவர் புஸ்தகத்தை திறக்கவும் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரர். ஆண்டவருக்கு மகிமை. இயேசு ஜெயம் எடுத்திருக்கிறார், எந்த முத்திரையையும் உடைப்பார். அல்லேலூயா. உனக்கு விரோதமா சீல் வச்சிருக்கிறானா, கர்த்தர் எல்லா சீலை உடைப்பார். உனக்கு விரோதமா கையெழுத்து போட்டிருக்கிறானா, எல்லா கையெழுத்தையும் குலைப்பார். என்று சொன்னா ஒரு பெரிய தேவன் நம் நடுவில் இருக்கிறார். நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர். எவைகளை தாண்டி கர்த்தருக்கு மகிமை. பாருங்க, ஒவ்வொரு நாளும் தேவ பிள்ளைகள் உபத்திரவத்துக்கூடாக கடந்து போகிற போது கர்த்தர் அவருடைய சுத்தி சூட பாளையம் இறங்கி இருக்கிறாராம். அதுவும் எப்படி பாளையம் இறங்கி இருக்கிறாராம்? எருசலேமை சுற்றிலும் பர்வதங்கள் சூழ்ந்திருக்கிறது போல.
ஒவ்வொரு நாளும் அந்த தேவ பிரசன்னம் பாருங்க. ஒரு உபத்திரவ காலம், தேவ பிள்ளைகள் எல்லாம் உபத்திரவப்படுகிறதான ஒரு தேசத்துல நடந்த சம்பவங்கள். ஜனங்கள் அப்படியே உபத்திரவத்துக்குள்ளாக போகிறார்கள். அவர்களை என்ன செய்கிறார்களா, கொன்று குவிக்கும்படி தீர்மானிக்கிற போது ஜனங்கள் அப்படியே சிதறி ஓடுகிறார்கள். தேவ பிள்ளைகள் ஆண்டவருக்கு மகிமுண்டாட்ட வனாந்தரங்களிலே, காடுகளிலே, குகைகளிலே போய் என்ன செய்கிறார்கள்? உயிர் பிழைக்க ஓடி ஒளிந்து கொண்டார்கள். அப்படி குகைகளிலே ஒளிந்து கொண்டிருக்கிற ஜனங்களை கொல்லும்படி என்ன செய்தார்களா, அந்த போர் வீரர்கள் அப்படியே தேடி வருகிறார்கள். இப்படியாக இவங்களை என்ன செய்யணும், கொன்று போட வேண்டும் என்று சொல்லி அந்த ஒளிந்து கொண்டு இருக்கிற மக்களை தேடி வருகிற போது ஒவ்வொரு இடமா பார்க்கறான். அந்த குகை, ஒரு குகையினிடத்துல வருகிறார்கள். அங்கே உள்ளே ஏராளமான மக்கள் ஒளிந்திருக்கிறார்கள். ஆனா அந்த குகை வாசல் கிட்ட வருகிற போது அந்த போர் சேவகர்கள் எல்லாம் பார்க்கறாங்க. அந்த குகை எப்படி இருக்குன்னு சொன்னா சிலந்தி வலையினாலே மூடப்பட்டிருக்கிறது. அப்படியே சிலந்தி வலை கட்டி வைத்திருக்கிறது. அதை பார்க்கறான் போர் சேவகர்கள் பார்க்கறான், இது உள்ள போய் தேடுறது வீணான வேலை. ஏன்னு சொன்னா சிலந்தி வலை கட்டி இருக்கிறது. அப்போ ரொம்ப நாளா இது உள்ள யாரும் என்ன செய்யல, போகல, உள்ளே யாரும் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்தார்களா, கடந்து போகிறார்கள். ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். ஒரு சில நாட்களுக்கு பிறகு அந்த சிலந்தி வலை கூடாக இருந்து தேவ ஜனங்கள் என்ன செய்தார்களா, அந்த குகைக்குள்ளாக இருந்து வெளியே வருகிறார்கள். அப்பதான் உங்களுக்கு தெரியும், தேவன் தம்முடைய ஜனங்களை பாதுகாக்க ஒரு சிலந்தி பூச்சியை பயன்படுத்தி ஒரே ஒரு ராத்திரியிலே, இங்கே யோனா 4:6 சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரே ராத்திரியிலே ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க பண்ணி ஒரே ராத்திரியிலே அதை ஓங்கி வளரச் செய்து யோனாவின் தலையிலே நிழல் உண்டாக்கும்படி செய்த தேவன் அன்றைக்கு அந்த சிலந்தி பூச்சிகளை பயன்படுத்தி ஒரே ராத்திரியிலே அப்படியே வேலி அடைத்தார். கர்த்தர் பாதுகாத்தார். ஏன்னு சொன்னா இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. நாங்கள் எந்த சூழலிலே கடந்து போனாலும் தேவனை மாத்திரம் சார்ந்திருங்க, அவர் மகிமையானவைகளை செய்வார்.